என் பேர் மஞ்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல் வீடு declutter பண்ணுறது தாங்க இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் நான் பண்ணி ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் பண்ண போகிறேன். இப்போ பண்ணும்போது எவ்வளோ திங்ஸு வேஸ்ட் ஆனது எடுத்து போடுறேன், நீங்களே பாருங்கள். அமுதா செல்வா அப்படிங்கிற ஐடியிலிருந்து அமுதா அப்படிங்கிறவங்களுக்கு பர்த்டேனும் எனக்கு விஷ் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அமுதா சிஸ்டர். எல்லா வளமும் நலமும் பெற்று உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சார்பாக அந்த கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி வாங்க, என்னோட வீட்டில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் நான் declutter பண்ணுறேன், இப்படி பண்ணுறதுனால என்னோட வீட்டில் எவ்வளோ திங்ஸ் கம்மியாகுது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என் பொண்ணோட ரூம்லேருந்து தாங்க நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் எழுதாத பெண்ணெல்லாம் தூக்கி போட்டுட்டு எழுதுகிற பெண் எல்லாமே நான் வச்சுருப்பேன். அப்போ வச்ச பெண்ணு அப்படியே தாங்க இருக்குது, இன்னும் எதுவுமே பண்ணலை. எவ்வளோ நாளைக்கு தான் அந்த பெண்ணை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிட்ருக்கிறது. இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வைக்க போகிறேன். வீட்டுக்கு வேலைக்கு வர பொண்ணுக்கு கொடுத்துட போகிறேன். நிச்சயமாக அவங்க பசங்களுக்கு இது யூஸ் ஆகும். இந்த பெண்ணை வச்சுருக்கிற பாக்ஸ்லேயே நிறைய ஷார்ப்னர் இருந்தது. அதனால் அந்த ஷார்ப்னருமே அப்படியே எடுத்து வச்சேன். இன்னும் ஸ்டடி டேபிள் மேலே ஒரு பென்னு ஸ்டாண்டு வச்சுருக்கா. அதுலேயுமே இன்னும் கொஞ்சம் பென்னும் ஷார்ப்னரும் வச்சுருக்கா. அது இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு அப்படியே யூஸ் ஆகும்னு வச்சு வைப்பேன். கண்டிப்பாக அது யூஸ் ஆக போகிறதில்ல. மூணு மாதம் கழித்து அதையுமே அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். எப்போவுமே சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் தாங்க நிறைய இந்த மாதிரி திங்ஸ் இருக்கும். Pen, book, colour pencil, toys அப்படின்னு நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் உடஞ்சது, கிழிஞ்சது அப்படின்னு நிறைய இருக்கும். இது எல்லாத்தையுமே பார்த்து அடிக்கடி நம்ம declutter பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தப்போ பசங்கள்லாம் ரொம்ப சின்னவங்க. அப்போ ரெண்டு பேருமே ஸ்கூல் போவாங்க. எந்த திங்ஸாக இருந்தாலும் யூஸ் ஆகும்னு அப்படியே வைப்பேன். ரெண்டு மூணு வருஷம் ஆனால் கூட அந்த திங்ஸு யூஸ் பண்ணதே கிடையாதுங்க. இப்போ இந்த புது வீட்டுக்கு வந்த பிறகு தான் எந்த பொருளும் வைக்கிறது நம்மளுக்கு யூஸ் ஆகிறதில்ல, தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துடலான்னு அடிக்கடி declutter பண்ணி கொடுத்துட்றேன். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணு தலைக்கு யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்டு, கிளிப்பு இதுலெல்லாம் ஏதாவது வேஸ்ட் ஆனது இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறேன். ஏன்னா தலைக்கு நிறைய ரப்பர் பேண்ட்ஸ் போடுவா, எலாஸ்டிக் போனது, ஸ்டிச்சஸ் விட்டது, இது எல்லாமே அப்படியே தூக்கி போடாமல் வச்சுருப்பா. அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். இதில் ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் எலாஸ்டிக் போய் ரொம்ப பெருசாக இருந்தது, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ செக் பண்ணி அப்பப்போ எடுத்து போட்டுருவேன். இந்த ரப்பர் பேண்டு கிளிப்பு மட்டும்தான் அப்படியே நிறைய கிடக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைக்கு போடவே முடியாத அளவுக்கு லூஸாகவும் ஆயிருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பல் வச்சுருக்கிற பாக்ஸ் தான். என் பொண்ணு காலேஜுக்கு யூஸ் பண்ணுற கம்பல் எல்லாத்தையுமே தனியாக அவளுக்குன்னு ஒரு ஆர்கனைசர் வாங்கி அதில் கம்பல் எல்லாம் போட்டு நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயே வச்சுட்டேன். இதில் இருக்கிறது எல்லாமே நான் யூஸ் பண்ணுற கம்பல். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே பார்ட்டிக்கும் ஒரு சில கம்பல் போட்டுப்போம். இப்போ இதில் இருக்கிறது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத கம்பல், வெளுத்து போனது, ஒரு கம்பல் இருந்து ஒரு கம்பல் இருக்கிறது.
இது எல்லாமே பார்த்து நான் தனித்தனியாக எடுத்து வைக்க போகிறேன். ஷாப்பிங்கின்னு வெளியே போனேன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு என்னோட கண்ணும் காலும் போகிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் கம்பல் விற்கிற இடம் தாங்க. அந்த அளவுக்கு பைத்தியம்னா பைத்தியம். மோஸ்ட்லி பெரிய ஸ்டட்டு தான் வாங்குவேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு டூ இயர்ஸாக இந்த மாதிரி கம்பல் வாங்குறதே நான் சுத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு கம்பல் சேர்ந்து போச்சு. இப்போ என் பொண்ணு பெரியவளாயிட்டா, அவளுக்குன்னு ஒரு சில கம்பல் இப்போ ட்ரெண்ட் இருக்கிறது தேவைப்படுது. அதுக்கு ஏதாவது அவளுக்கு வாங்கி கொடுத்தேன்னா அந்த கம்பல் நானே அப்படியே யூஸ் பண்ணிப்பேன். பாக்ஸு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பட்டன்ஸ் இருந்தது. அந்த பட்டன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு விட்டுட்டேன். தேவைப்படுற கம்பல்ஸை எல்லாத்தையுமே எடுத்து மறுபடியும் பாக்ஸ்லேயே போட்டுட்டு தேவையில்லாதது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பெரிய கவரில் போட்டு வைக்கிறேன். இது எல்லாமே நான் ஊருக்கு தான் கொண்டு போக போகிறேன். அங்கே யாருக்காவது தேவைன்னா அம்மா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. பாருங்கள் எவ்வளோ கம்பல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு சில கம்பல் ஒரு டைம் கூட யூஸ் பண்ணாத கம்பல் கூட இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைக்கு ஸ்டோன் வச்ச கிளிப்பு கூட இதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச கிளிப்பெல்லாம் ட்ரெண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால அதையும் கொடுத்துடலான்னு எடுத்து வச்சுட்டேன். இந்த பாக்ஸில் மூணு மாதத்துக்கு ஒரு முறை இவ்வளோ கம்பல் நான் எடுத்து வச்சுக்கிட்டே தாங்க இருக்கேன், கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கேன். நாலாவதாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வார்ட்ரோப்பில் இருக்கிற ட்ரெஸ்ஸுங்க தாங்க. ஒரு சில புது ட்ரெஸ் எல்லாம் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பான். அந்த ட்ரெஸ் எல்லாமே அப்படியே சின்னதாக இருக்கும். என் தம்பி பொண்ணு இவளை விட சின்னவா அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அவளுக்கு நான் கொடுத்துருவேன். வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் எல்லாமே சின்ன சின்னதாக ஆயிடுச்சுன்னா இந்த கடைசி ரோவில் இருக்கிற ஷெல்ஃபில் எடுத்து வச்சிட சொல்லுவேன். இந்த இடத்துல இருக்கிற ட்ரெஸ் எல்லாத்தையுமே நான் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அப்புறமா இது யாருக்காச்சும் கொடுத்துருவேன். கண்டிப்பாக இதில் எதுவுமே எனக்கு கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா கரெக்டாக அவளே பார்த்து எடுத்து வச்சிருவா. நிறைய ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா டைட்டானது தான் இருக்கும். அவள் போடும் போதே நானே சொல்லிடுவேன், இது ரொம்ப டைட்டாக இருக்குது போடாத அப்படின்னு. அதனால அப்படியே அவளும் எடுத்து வச்சிருவா. பியூ படிக்கும் போது ஒரு வருஷம் காலேஜில் வந்து குர்தா தாங்க போட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் பண்ணிட்டாங்க. நிறைய குர்தா அப்படியே புதுசாகவே இருந்தது, ஆனால் டைட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸு. இப்போ டிகிரி போயிட்டுருக்கான், இப்போவும் காலேஜில் யூனிஃபார்ம் தான். அதனால் இந்த டைட்டான குர்தா எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு வேலைக்கு வர்ற பொண்ணுக்கிட்ட நேற்று தான் கேட்டேன், கொடுங்கக்கா நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்களுமே ஆம்பளை பசங்க. எங்கள் சொந்தக்கார பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. இந்த குர்தாலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லீவ்லெஸ்ஸு பியோர் காட்டன் அப்படியே சூப்பராகவே இருக்குங்க. ஆனால் போடுறதில்ல, டைட்டு. என்கிட்ட யூஸ் பண்ணாத ஒரு ஷிஃபான் துப்பட்டா இருந்தது. அந்த துப்பட்டாவில் எல்லாத்தையும் வச்சு அப்படியே மூட்டை கட்டி வச்சுட்டேன். இன்னும் என் பையனோட ரூமில் டைட்டான பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. அதையுமே எடுத்து தனியாக நான் மூட்டை கட்டணும். வார்ட்ரோப்பில் இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே டெய்லி யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு தாங்க. பக்கத்தில் இன்னொரு கபோர்டு இருக்குது, அதில் தான் வெளியே போடுற ட்ரெஸ் எல்லாமே நான் வச்சுருப்பேன். சின்ன பசங்களுக்குன்னு தனியாக ரூமு வார்ட்ரோப்பு இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டைட்டாக இருக்கிற ட்ரெஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு இடத்துல தனியாக வைக்க சொல்லி சொல்லி வச்சிடலாம். அவங்க அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டாலே போதும், பாதி வேலை நமக்கு கம்மியாயிடும். ஒரு சில டைமு நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸை கூட எடுத்து வச்சிருவாங்க. கடைசியாக நம்ம ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு சந்தேகமாக இருக்கிற ட்ரெஸ்ஸை பசங்களை மறுபடியும் போட வச்சு டைட்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் யாருக்காச்சும் கொடுக்கணும். வார்ட்ரோப்பில் எவ்வளோ இடம் காலியாச்சு பாருங்கள். இந்த இடத்த அப்படியே க்ளீன் பண்ணியும் நான் விட்டுட்டேன். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா அப்படியே என் பொண்ணு ரூமில் இருக்கிற பாத்ரூம் தான். இந்த பாத்ரூமில் தான் எக்ஸ்ட்ரா வாங்குற ஹார்பிக்கு, லிக்விடு, அதே மாதிரி ப்ரஷ்ஷு, சோப்பு எல்லாமே இங்கே வச்சுருப்பேன். இதில் தேவையானது தேவையில்லாதது எல்லாத்தையுமே நான் இப்போ தூக்கி போடுறேன். ஒரு சிலது தேவையானது எடுத்துக்கிட்டு அப்படியே பாக்ஸும் வச்சுருந்தா அந்த பாக்ஸையும் அப்படியே நான் எடுத்து போட்டுட்டேன். லாஸ்ட் டைம் எங்கள் ரூமில் இருக்கிற பாத்ரூமில் டீக்ளட்டர் பண்ணியிருந்தேன். அப்போது யூஸ் பண்ணாத ஒரு சில ஷாம்பு வந்து பாத்ரூம் கழுவுறதுக்காக யூஸ் ஆகும்னு நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த பாத்ரூமில் தான் கொண்டு வந்து வச்சேன். அன்னைக்கு வச்சது இன்னி வரைக்கும் நான் ஒரு ஷாம்பு கூட நான் எடுக்கவே இல்லைங்க. அதனால மொத்த ஷாம்புமே எடுத்து இன்னைக்கு நான் குப்பையில போட்டுட்டு போறேன். இந்த ஷாம்பு எல்லாம் யாருக்கும் கொடுக்க முடியாதுங்க. என்னோட தலைக்கும் என் பொண்ணோட தலைக்குமே செட் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பைரியும் ஆயிருக்கு. இது பின்னாடி பக்கம் எங்கேயாச்சும் வச்சேன்னா கூட வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு பார்த்துச்சுன்னா வேணான்னு சொன்னால் கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடும். அதனால் அவங்களுக்கு தெரியாமையே நான் இதை குப்பையில் போட்டுட்டு போகிறேன். இந்த இடத்துல தேவையில்லாத பொருளெல்லாம் இடத்த அடிச்சுக்கிட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு வச்ச பிறகு இந்த இடமே நீட்டாக ஆயிடுச்சுங்க. அடுத்ததான் டீக்ளட்டர் பண்ண போகிற இடம் ஹாலு தான். அங்கே என்னென்ன திங்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாலில் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு தான் செக் பண்ண போகிறேன். இதில் ஏதாவது எக்ஸ்பைரியாக இருந்தால் எடுத்து போட போகிறேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே அப்பப்போ செக் பண்ணிவிடுவேன். எக்ஸ்பைரியாக இருந்துச்சுன்னா அதை அப்பப்போ குப்பையில் தூக்கி போட்டுருவேன். ஆனால் இந்த மெடிசன் மட்டும்தான் அப்படியே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாச்சும் டேட் இருக்கும். இதில் ரெண்டு ஜெலுசில் சிரப் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு காஃப் சிரப் இருந்தது. இந்த மூணு பாட்டிலையும் கொண்டு போய் செக் பண்ணி பார்த்தேன். மூணு பாட்டிலுமே எக்ஸ்பைரியாக இருந்துச்சுங்க. ஒரு bottle November two thousand twenty ஃபைவும் இன்னொன்று டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவும் இருந்தது. காஃப் சிரப்பும் நவம்பரோட லாஸ்ட்டு. அதனால் இது மூணுத்தையுமே நான் எடுத்து நான் டஸ்ட்பினில் போட போகிறேன். அடுத்ததாக என்னோட வீட்டில் நீங்கள் அடிக்கடி பார்க்குறது இந்த ட்ராயர் தான். இந்த ட்ராயர் கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் டீக்ளட்டர் பண்ணியே ஆகணுங்க. லாஸ்ட் டைம் பண்ணி வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாச்சும் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் சேர்ந்த பேப்பருங்கள்லாம் இதில் இருக்குது. இப்போ இதில் தேவையானது தேவையில்லாது எல்லாத்தையும் எடுத்து நானே போட போகிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு போன பேப்பரு, மெடிக்கல் பில்லு, அதே மாதிரி நிறைய invitations, current bill, water bill இது எல்லாமே இருந்தது. இது எல்லாமே எது தேவை எது தேவையில்லைன்னு எனக்கே தெரியும். அதனால் இதெல்லாமே எடுத்து போடுறேன். ஒரு சிலதெல்லாம் என்னோட டிபார்ட்மெண்ட் கிடையாது, அதெல்லாமே எடுத்து நான் தனியாகவும் வச்சிடுறேன். இந்த மாதிரி டீக்ளட்டரெல்லாம் நான் அடிக்கடி வீடியோவில் நான் காமிச்சிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி திங்ஸ் தான் வீட்டில் நிறைய சேரும். அடிக்கடி பார்த்து டீக்ளட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் அதிகமான குப்பை சேர்ந்துரும். நான் இப்போ எடுத்து போடும் போதே பாருங்கள், எந்த அளவுக்கு தேவையானது மேலே வைக்கிறேன், தேவையில்லாதது கீழே போட்டுக்கிட்டே இருக்கேன். வீட்டில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பர்ஸு, ட்ரெஸ்ஸு இது ரெண்டும் தான் நிறைய வீட்டில் சேரும். அதனால இந்த மாதிரி திங்ஸை அடிக்கடி டீக்ளட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் அவங்க வார்ட்ரோப்ல இருந்த நிறைய பழைய பில் எல்லாமே எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுட்டாங்க. அவங்க மேலே இருக்கிற ரூமில் இதெல்லாம் டீக்ளட்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. எடுத்து அந்த எல்லாத்தையும் குப்பையில் போடும் போது தாங்க பார்த்தேன். இல்லைனா கண்டிப்பாக அதெல்லாம் வீடியோ எடுத்திருப்பேன். இதெல்லாம் நிறைய வீடியோவில் காமிக்கிறதுக்கான ரீசன் வந்து நிறைய பேர் பிகினர்ஸ் இருப்பாங்க. வீட்டில் எந்த பொருளுமே தூக்கி போடாமல் தேவைப்படும் வச்சுட்டு இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்க இதெல்லாம் பார்த்தாங்கன்னா தேவையில்லாத திங்ஸை நாம் எவ்வளோ வச்சுட்ருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கும் தோணும்.
வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னும் அவங்களுக்கு நினப்பு வரும். எவ்வளோ இன்விடேஷன்ஸ், எவ்வளோ கரண்ட் பில்லு, எவ்வளோ பேப்பர்ஸு, இது எல்லாத்தையுமே எடுத்து நான் கீழே போட்டுட்டேன். ரொம்ப தூரமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் சீக்கிரமாகவே கொடுத்துருவாங்க. அந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் இன்விடேஷன் வச்சுட்டு தான் இருக்கணும். கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி அதை நம்ம எடுத்து போடுறதோ கிழிச்சு போடுறதோ பண்ணக்கூடாதுங்க. என் பொண்ணோட ரூமில் புக்ஸு செக் பண்ணலை. அதே மாதிரி என் பையனோட ரூமில் ஸ்டோரி புக்ஸ் அதெல்லாமே நான் எடுத்து வைக்கல. அதெல்லாம் எப்போவுமே அவங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால அதை நான் டச் பண்ணல. ஆனால் சின்ன கிட்ஸுங்க இருக்கிற வீட்டில் அந்த மாதிரி விடாதீங்க. கலர் பென்சில், க்ரையான்ஸு, புக்ஸு இதெல்லாம் தேவையானது தேவையில்லாதது அப்பப்போ எடுத்து போட்டுருங்க. வீட்டில் இன்னும் ஒரு சில திங்ஸ் எல்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் அப்பப்போ எடுத்து போட்டுருவேன். அதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு, பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு, பழைய மாப்பு, தேஞ்சி போன தொடப்பம், லூஸான சாக்ஸு, நிறைய கேரி பேக்ஸு, ஆன்லைனில் நிறைய திங்ஸ் வாங்குவோம். அந்த திங்ஸோட அட்டை பாக்ஸுங்க, பிளாஸ்டிக் கவருங்க, பழைய செருப்புங்க, பழைய மேட்டுங்க, இதெல்லாமே பார்த்து பார்த்து அப்பப்போ எடுத்து போட்டுறணும். அதே மாதிரி பழசான இன்னர்ஸு, ப்ரா இதெல்லாமும் எடுத்து போட்டுறணும். எட்டாவது நான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கர்டன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி ஹாலில் ஷீர் கர்டன்ஸ், இது வந்து மெலிசாக இருக்கும் பாருங்கள், அது வந்து ஒரு மூணு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஒயிட் கலரு ஆஃப் ஒயிட் கலராக இருந்தால் கூட பரவாயில்ல, டஸ்ட் இல்லாமல் இதில் அப்சர்வ் ஆகிடுச்சு. இதில் வாஷ் பண்ணால் கூட போகவே இல்லை. ஒயிட் கலரில் அப்படியே கிரே கலர் ஆயிடுச்சு. அதனால் இதை யூஸ் பண்ணுறதுக்கு இனிமேல் ஆகாது அப்படிங்கிறதுனால இதில் இருக்கிற ரிங்கெல்லாம் மட்டும் கழட்டி எடுத்துகிட்டு இந்த கர்டன்ஸை நான் தூக்கி போட போகிறேன். கண்டிப்பாக இதை ஹஸ்பண்ட் பார்த்தாங்கன்னா தூக்கி போடுறதுக்கு விட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாமலே தான் இந்த வேலையெல்லாமே நான் செஞ்சிட்ருக்கேன். எந்த பொருளாக இருந்தாலும் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறது என்னோட வேலை, தேவைப்படும் வையின்னு வைக்கிறது அவங்க வேலை. இந்த ரிங்கெல்லாம் தூக்கி போட மனசு வரல. இதெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தேவைப்படும்னு அப்படியே வைக்க தான் போகிறேன். எவ்வளோ நாள் ஆனாலும் இதை நான் கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டேன். இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து கண்டிப்பாக இதுவும் குப்பையில் தாங்க போக போகுது. தனித்தனியாக இருந்தது அப்படியே ஒன்றா போட்டு லாக் பண்ணி வச்சிட்டேன். நம்ம வாங்குற ஸ்க்ரீனுக்கு எல்லாத்துக்குமே அப்படியே செட்டாக கொடுத்துட்றாங்க. இது எக்ஸ்ட்ரா வைக்கிறது எவ்வளோ நாள் வச்சாலும் அப்படியே வேஸ்ட்டு தாங்க. ஏதாவது உடஞ்சா மாற்றிக்கலாம், அதுக்கு மட்டும் யூஸ் ஆனால் யூஸ் ஆகும். ரிங்கை மட்டும் எடுத்து வச்சுட்டு ஸ்க்ரீனை கொண்டு போய் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற குப்பையில் அப்படியே போட போகிறேன். பார்த்துட்டாங்கன்னா போச்சு, மறுபடியும் எடுத்து வச்சுருவாங்க. அவங்க பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் கொண்டு போய் இதை முதல்ல நான் போட்டுறணும். அடுத்ததாக நான் டீக்ளட்டர் பண்ண போகிறது என் பையனோட ரூமில் தாங்க. அவனும் டைட்டானதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே எடுத்து வச்சுருப்பான். அதை அப்படியே எடுத்து நான் கவரில் போட வேண்டிய வேலை தான். ஜீன்ஸு, ஷர்ட்டு எல்லாமே அப்படியே நல்லா தாங்க இருக்கும். டைட் ஆகிடுச்சின்னு எடுத்து வச்சுட்டான், அவ்வளோதான். இதையுமே வீட்டுக்கு வேலைக்கு வந்த பொண்ணுக்கிட்ட எடுத்துகிட்டு போறியான்னு கேட்டேன். கொடுங்கக்கா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு சரியாக இருக்கும்னு சொன்னாங்க. ட்ரெஸ்ஸு தான் எடுத்து வைக்கலான்னு எனக்கு கையை வச்சேன். அப்படியே வீடு ஃபுல்லாகவே பண்ணிடலான்னு மொத்தமே இன்றைக்கி பண்ணுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ட்ரெஸ் மட்டும் நான் அப்படியே கவரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டு வேலைக்கு வந்தாங்கன்னா போகும்போது அப்படியே கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்போவுமே காரில் ஊருக்கு போகணுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மூட்டை வெறும் பழைய துணியே இருக்குங்க. ஒரு பேகு ஃபுல்லு பழைய பாத்திரம் இதெல்லாமே எடுத்துகிட்டு போவேன். கார் இருக்கிறதுனால ஊருக்கு கொண்டு போயிடுறோம். அதுவே இல்லைனாக்கா இங்கே இருக்கிறவங்க யாருக்கிட்டையாச்சும் கேட்டு கேட்டு நம்ம இதெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். பத்தாவதாக நான் பண்ண போகிறது, ப்ரீவியஸ் வீடியோவில் நான் வந்து ரெண்டு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை நான் எடுத்து நான் வச்சுருந்தேன். அந்த கண்டெய்னர்ஸ் ரெண்டுத்தையுமே எடுத்து நான் இப்போ வந்து பேப்பர் கடைக்கு தான் போட போகிறேன். கிச்சனில் இன்னும் ஒரு சில பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாமே எடுத்துகிட்டு செராமிக், அதே மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ் தான் வாங்க போகிறேன். ஃபுல் கிச்சனையே பிளாஸ்டிக் இல்லாத கிச்சனாக மாற்றணும்னு ஆசை. பார்க்கலாம் என்னால் முடியுதான்னு.
அடுத்ததான் கிச்சனுக்கு வந்திருக்கேன். கிச்சன்லன்னு பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ் எல்லாமே பூனைக்கு சாப்பாடு போடுறதுக்காக அதை நான் எப்போவுமே வச்சுருப்பேன். இன்னும் சில திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா water bottle, stainless steel bottle ஒரு சிலதெல்லாமே லீக் ஆகுது. பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாமே லாஸ்ட் டைம் டீக்ளட்டர் பண்ணப்போ எடுத்து போட்டுட்டேன். பாட்டிலில் ஒரு பாட்டிலுக்கு மட்டும் மூடி லூஸாக இருந்தது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டிலு தூக்கி போட மனசு வரல. சமைக்கும் போது ஃபில்டரில் தண்ணி பிடிச்சி சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு அந்த பாட்டிலை அப்படியே வச்சுட்டேன். அடுத்ததான் யூட்டிலிட்டியில் நான் ஒரு பேக் மாட்டி வச்சுருப்பேன். அந்த பேக்கில் பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாத்தையுமே போட்டு வச்சுருப்பேன். இனிமேல் பிளாஸ்டிக் கவரே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். அதனால அந்த பேக்கில் இருந்த பிளாஸ்டிக் கவர் எல்லாத்தையுமே எடுத்து நான் டஸ்ட்பினில் தான் போட போகிறேன். கடைக்கு போகும்போது சரி, இனிமேல் துணியில் இருக்கிற பேக் தான் கொண்டு போக போகிறேன். பிளாஸ்டிக்ஸை இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்ததான் பாருங்கள், யூட்டிலிட்டியில் ஒரு கவரில் என்னென்ன பிளாஸ்டிக் வீட்டில் உடஞ்சி இருந்ததோ அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டு ஒரு கவரில் வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் பக்கெட்டோட மூடி, அயன் பாக்ஸு, அதே மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணுற பாட்டிலு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ கார்பெண்டர் வந்து வீட்டில் வேலை செஞ்சப்போ என்னென்ன உடஞ்சி இருந்துச்சோ அதெல்லாமும் எடுத்து ஒரு கவரில் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே பேப்பர் கடைக்கு தாங்க போட போகிறேன். வீட்டில் சேர்ற அட்டை பாக்ஸை எல்லாத்தையுமே டெய்லி டஸ்ட்பின்காரர் வருவார் இல்லையா, அவருக்கு போட்டுருவேன். இந்த மாதிரி திங்ஸ் தான் கொண்டு போய் நான் பேப்பர் கடைக்காக வச்சு வைப்பேன். அவ்வளோதாங்க, என்னோட வீட்டில் மொத்தமாக தேவையானது தேவையில்லாது அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டீக்ளட்டர் பண்ணப்போ எவ்வளோ திங்ஸ் நான் எடுத்து போட்டேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு, உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.